Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி விஜயா கேட்ட மாதிரியே 1 லட்ச ரூபா பணத்தை ஸ்ருதியோட அம்மா சுதா கிட்டேருந்து வாங்கிட்டு வராங்க. ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷம். பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம், இனி விஜயாத்தை நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னையும் மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழ விடுவாங்க. இந்த பணத்தை கொடுத்தா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும்னு ரோகிணி நினைக்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணி அவங்க வீட்டுக்கு போன உடனே அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் விஜயா கிட்ட கொடுத்தா விஜயா சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு மனோஜ் எல்லாரும் இருக்கும்போது விஜயா முன்னாடி பணத்தை கொடுக்க உடனே விஜயாவும் என்னது இது அப்படின்னு கேட்கும்போது, அதான் 1 லட்ச ரூபா பணத்தை உடனே ஏற்பாடு பண்ணி தர சொன்னீங்கல்ல, நான் வாங்கின நகைக்கு நானே உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப பேசுகிற, நீ என்னை ஏமாத்திருக்க, அந்த நகையை கொடுத்து நானும் அந்த நகையை நம்பி வாங்கி எல்லார் முன்னாடி அவமானப்பட்டிருக்கேன். அதுக்காக தான் இனி இப்படிப்பட்ட தப்பை நீ செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் 1 லட்ச ரூபா பணத்தை நான் கேட்டேன். ஆமாம், இந்த பணமாவது உன்னுடைய பணம் தானா அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப சந்தேகப்படாதீங்க அத்தை, இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, இனி நான் மனோஜ் கடைக்கு போகலாம்ல, அது மட்டும் இல்லை சந்தோஷமாக மனோஜ் கூட வெளியில் போகிறது பேசுறதுன்னு என் விருப்பத்துக்கு நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இருந்துட்டு போ, ஆனால் மறுபடியும் இப்படி ஏதாவது தப்பு செஞ்ச அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் மருமகளே இல்லைன்னு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நான் தயாராகவே இருக்கேன், புரியுதான்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக, ரோகிணி நீ எப்படிப்பட்ட வேலை செஞ்சிருக்க தெரியுமா, என் அம்மாவே உன் கூட நான் பேசலான்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா நீ 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டல. ஆமாம் ரோகிணி, பணத்தை என்கிட்ட கேட்ட நானும் தரலை, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்ட அந்த வித்யாவும் தரலை, அப்புறம் எப்படி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுன அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். உடனே ரோகிணி ரொம்ப கோவமா, பரவாயில்ல, உங்கள் அம்மா என்கிட்ட உன்னை பேச சொன்னதால இப்போ சந்தோஷப்படுறியா, அசிங்கமா இல்லை, நான் உன் மனைவி தானே, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் பணம் இல்லாமல், அப்பெல்லாம் உதவி செய்யாமல் பணம் எப்படி வந்ததுன்னு மட்டும் கேட்குறியா, உனக்கு நான் பதில் சொல்லணுமா, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு இந்த விஜயாவால தான் மனோஜ் இப்படி பேசிட்டு இருக்காரு சந்தோஷமா. அப்போ விஜயா சொன்னாதான் மனோஜ் மனசு மாறுறாரு, என் மேலே உள்ள விருப்பத்தில் அவர் வந்து பேசலை அப்படின்ற கோவத்தில் ரோகிணி இருக்கிறாங்க. இங்கே முருகன் முத்துக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே அதான் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நானும் வித்யாவும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்தோம்ல, வித்யாக்கிட்டையும் இதை பற்றி சொன்னேன், பெருசாக கல்யாணத்துக்காக வீண் செலவு செய்ய வேண்டாம், வீட்டுக்காக பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறத நம்ம வீடாகவே வாங்கிடுவோம் அப்படின்னு வித்யாவும் சொல்லிட்டாங்க. அதானே அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு நானும் வித்யாவும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம். எப்படியும் நிறைய பேரை கூப்பிட்டா பத்திரிக்கையெல்லாம் வைக்கணும், ஆனால் பெருசாக இந்த கல்யாணத்துக்குன்னு எங்கள் சொந்தக்காரங்க, வித்யாவோட அம்மா, நீங்கள் எல்லாரும் தான் வரப்போகிறீங்க, அதனால் எல்லாரையும் நேரில் பார்த்து கூப்பிட்டுறலாம், பத்திரிக்கை எதுவும் அடிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலல்ல, நானும் வித்யாவும் வேணும்னா வீட்டில் வந்து உங்களை கூப்பிட்றோன்னே, முறையாக கூப்பிட்டா தானே நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு முருகன். அதுக்குடனே முத்துவும் கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு நானும் அதுக்காக தான்ப்பா அங்கே இங்கேன்னு போயிட்டுருக்கேன். மீனா வீட்டில் தான் இருப்பா. நீ எங்ககிட்ட முறையாக வந்து கூப்பிடலைனாலும் நீ வந்து கல்யாணத்துக்கு வர சொல்லனாலும் கண்டிப்பாக உங்கள் கல்யாணத்துக்கு நானும் மீனாவும் வருவோம். நீ எதை பற்றியுமே கவலைப்படாதன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு முத்து. முத்துவும் அங்கே சவாரிக்கு கிளம்பி போகும்போதே மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா, இன்னைக்கு வித்யா இல்லைனா முருகன் யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக அவங்க கல்யாணத்துக்காக கூப்பிட வருவாங்க. அந்த நேரம் எங்கள் அம்மா எதுவும் தேவையில்லாமல் பேசாமல் இருக்கணும். நான் எவ்வளவோ சொன்னேன் இங்கே வீட்டுக்கு வரலனாலும் பரவாயில்லன்னு, ஆனால் முறையாக கூப்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லும்போது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்லங்க. ஏன்னா என் தங்கச்சிக்கும் கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி என் அந்த வித்யாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாகவும் இருக்குல்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. இங்கே முருகன் வித்யா கிட்ட கேட்குறாங்க, நான் முத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், முத்துவோட வீட்டில் போய் கல்யாணத்துக்கு கூப்பிடணும். முத்தண்ணே மீனான்னு எல்லாரும் வருவாங்க. ஆமாம், உன் பக்கம் இருக்கிற உங்கள் அம்மா வருவாங்க, உனக்குன்னு ஃப்ரெண்டுனா அது ரோகிணி தானே, அவங்க நம்ம கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல. அப்போ மீனா முத்து வீட்டில் இருக்கிற அந்த ரோகிணிக்கும் நம்ம வந்து நான் அவங்களையும் கூப்பிடணும்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே வித்யாவும், அந்த ரோகிணியெல்லாம் என் ஃப்ரெண்டே இல்லை, அவளை என் ஃப்ரெண்டாக நினச்சி இத்தனை நாள் அவளுக்கு உதவி செஞ்சதுதான் தப்புன்னு இப்போ தான் முருகன் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அவளை நான் என் கல்யாணத்துக்கு கூப்பிட போகிறதே இல்லை. ரோகிணி அவளை பற்றி மட்டும்தான் யோசிப்பா. ஆனால் மீனா முத்து அப்படி இல்லை, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு யோசிப்பாங்க. மீனா முத்து நம்ம கல்யாணத்துக்கு வந்தாதான் நமக்கு சந்தோஷம். ரோகிணி வந்தால் அவள் ரொம்ப பொறாமப்படுவா. அது மட்டும் இல்லாமல் என் கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி பணம் கேட்டு கடனாக வாங்குறது, இப்படி பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற ரோகிணி நம்ம கல்யாணத்துக்கு வந்தாலும் அது நல்லதில்லை முருகன். இப்போ நான் ரோகிணியை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் மீனா முத்துவை கூப்பிடுறதுக்காக அந்த ரோகிணி வீட்டுக்கு போனாலும் ரோகிணியை நான் கண்டுக்க போகிறதே இல்லைன்னு வித்யா தன்னுடைய முடிவை முருகன் கிட்ட சொல்லும்போது, ரோகிணி உங்கள் ஃப்ரெண்டு, நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரிதான் வித்யா அப்படின்னு முருகன் சொல்லிடுறாரு. இங்கே அருண் அருணோட அம்மான்னு சீதாவை பொண்ணு பார்க்க வராங்க. நல்லபடியாக கல்யாணத்துக்கும் எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. அந்த சமயம் அருண் சொல்கிறாரு சீதா கிட்ட, உன் மாமா மனசு மாறுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. எவ்வளவோ தப்பு பண்ணேன், என்னால் தான் இந்த கல்யாணம் இப்படி தள்ளி தள்ளி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த முத்து நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் முன்னாடி நின்று செய்வாருன்னு நான் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. கண்டிப்பாக உன் மாமா முத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்காவும் ரொம்ப நல்லவங்க. ஏற்கனவே நமக்கு யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் செஞ்சு வச்சு இப்போ இப்படி எல்லார் முன்னாடியும் கல்யாணம் நடக்க போகுதுன்னா அதுக்கு காரணமே உன்னுடைய மீனா அக்கா தான். மீனா முத்து செஞ்ச இந்த உதவியை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி என்னால் உன் முத்து மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது சீதா அப்படின்னு அருணும் மனசு மாறி முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுறதுனால இங்கே சீதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீதாவோட கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நிறைய பணம் செலவாகும். மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம்னு சொன்னாலும் நான் சீதாவோட அக்கா, என்னால் முடிஞ்ச உதவியை என் அம்மாவுக்கு செய்யணும்னு மீனா தனக்கு கிடைச்ச ஒவ்வொரு வேலையும் எடுத்து செய்கிறாங்க. அதன் மூலமாக மீனாவுக்கு நல்ல ஒரு வருமானமும் வருது. இந்த பணத்தெல்லாம் நான் கண்டிப்பாக இப்போ சேமித்து வைக்கிறத விட சீதா கல்யாணத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் விஜயாவுக்கு பிடிக்கலனாலும் நான் என்ன சொன்னாலும் இந்த முத்து கேட்கவே மாட்டானே, மீனாவுக்கு தானே எதுக்குனாலும் சப்போர்ட் பண்ணுவான், மீனா குடும்பத்துக்கு மட்டும் இந்த பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறாங்க, ஆனால் நான் முத்துவோட அம்மா, எனக்குன்னு ஏதாவது பணம் கொடுக்குறானா இந்த முத்துவும் மீனாவும் எனக்கு மட்டும் எந்த ஒரு பணமும் தரமாட்டாங்க அப்படின்னு இங்கே மீனா மேலே கோவமாக இருந்தாலும் முத்து எதையும் கண்டுக்காம சீதாவோட கல்யாணத்தை முன்னாடி நின்று நல்லபடியாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ரோகிணி வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் வித்யா இங்கே ரோகிணி வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வீட்டுக்குள்ளே விடாம, என்ன வேணும், நீ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேட்க, ஆமாம் உன் 1 லட்ச ரூபா பணம் தானே, சரியான நேரத்தில் எனக்கு உதவி செஞ்ச, அதனால தான் உன் மேலே எனக்கு கோவம் வரலை, அந்த பணத்தை கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏன் வித்யா, இத்தனை நாள் நீ எனக்கு உதவி செஞ்சு என்னை பற்றின உண்மையை யார்கிட்டையுமே சொல்லாமல் எனக்கு துணையாக இருந்த, ஆனால் ஏன் வித்யா இப்படி மனசு மாறிட்ட, என்னை ஏன் அன்னைக்கு அந்த பேச்சு பேசுனேன்னு கேட்குறாங்க. போதும் ரோகிணி, பணத்தை கொடுத்துட்டேன்னா கிளம்பு. உன்னை நானும் தான் நல்ல ஃப்ரெண்டுன்னு நினச்சேன், ஆனால் நீ எனக்கே தெரியாமல் முருகனுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை வாங்கி என்னையும் முருகனையும் ஏமாத்தணும்னு நினச்சல, அதனால தான் உன்னை நம்பக்கூடாதுன்னு, இனி உனக்கு உதவியும் செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட ஃப்ரெண்டே வேண்டான்னு நான் முடிவெடுத்துட்டேன். ஏன் என் கல்யாணத்துக்கு கூட உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு நான் முருகன்கிட்ட சொல்லியிருக்கேன். இனி ஃப்ரெண்டுன்ற உரிமையில் பணம் கேட்குறது, வீடு தேடி வர்றதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யாத. அதே மாதிரி முருகனுக்கும் ஃபோன் பண்ணாத. 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டேன்ல, ரொம்ப சந்தோஷம். நீ பணத்தை கொடுத்ததால எனக்கு கொஞ்சம் நிம்மதி தான், இங்கேருந்து கிளம்புறியான்னு சொல்லும்போது ரோகிணி, வித்யா என்ன இப்படிலாம் பேசுகிறா, பணத்தை கொடுத்தாச்சுன்னா வித்யாவோட கோவம் குறையும்னு நினச்சேன், ஆனால் இப்படி வித்யா பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே கூட விடாமல் என்னை அப்படியே வெளியில் அனுப்பிட்டாளேன்னு ரோகிணி ரொம்பவே அவமானப்பட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் வித்யா நினைக்கிறாங்க, ரோகிணி என் ஃப்ரெண்டுன்னு நம்பி இந்த வீட்டுக்குள்ளே விட்டேன், ஆனால் இவளெல்லாம் இனி நம்பக்கூடாது, நமக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம். ரோகிணி என்னைக்கும் மீனா முத்து மாதிரி நல்லவங்களா மாறப்போகிறதே கிடையாது. திருந்தாத ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட நல்லவங்களா இருக்கிற மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவங்களுக்கு உதவி செய்கிறது தான் நல்லது. மீனா முத்துவால் தான் எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, அதனால இந்த ரோகிணிலாம் எனக்கு தேவையே இல்லை, இவ ஒரு நல்ல ஃப்ரெண்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு தர வேண்டிய பணத்தை ரோகிணி தந்ததால் ரொம்ப சந்தோஷத்தில் அங்கே வீட்டுக்கு போகிறாங்க வந்து வித்யா. வித்யாக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடக்குது. கண்டிப்பாக மீனா முத்துவை நேரில் போய் பார்த்து கல்யாணத்துக்கு வர சொல்லணும், அவங்க கூட இருந்தாதான் இங்கே முருகனும் சந்தோஷமாக இருப்பாருன்னு வித்யா வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுக்காக முத்து மீனாவை பார்க்க விஜயாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு வந்த வித்யாவும் மீனா முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே அண்ணாமலை வீட்டுக்குள்ளே போகும்போது உடனே அண்ணாமலையும், ஏமா வித்யா, நீ என்னம்மா ரோகிணியை தேடி வருவேன்னு நினச்சா வரும்போதே மீனா முத்துன்னு கூப்பிட்டுக்கிட்டே வரேன்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்குடனே இங்கே வித்யாவும், அது வேற ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கோம், முத்து மீனாவால் தான் எனக்கு இப்படி ஒரு நல்லது நடக்க போகுது, அதான் கல்யாணத்துக்கு அவங்கள வர சொல்லலாமேன்னு கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். மீனா இருக்காங்களா இல்லை வேலை விஷயமா வெளியில் போயிருக்காங்களான்னு கேட்க, மீனா கிச்சனில் இருக்கா, முத்து இப்போதாம்மா சவாரி முடிச்சுட்டு வந்தான், நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு, மீனா முத்து இங்கே வாங்க, வித்யா வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே மீனாவும், வாங்க வித்யா, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்குது போல, என்னைக்குங்க கல்யாணம்னு கேட்க, இன்னும் 2 நாளையில கல்யாணம், பெருசாலாம் செய்யலை மீனா, இங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு தான் கல்யாணத்தை முடிக்க போகிறோம், ஏன்னா வீண் செலவு செஞ்சால் வீடு வாங்க முடியாதுல்ல, அதனால தான் முருகனும் நானும் ஒன்றா சேர்ந்து தான் முடிவெடுத்திருக்கோம். ஆனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் நடந்தாலும் நீங்களும் முத்துவும் கண்டிப்பாக வரணும், உங்கள் 2 பேரையும் கூப்பிட்டு போகிறதுக்காகவும் கல்யாணத்துக்கு நீங்கள் வருவீங்கல்ல அப்படின்னு கேட்டுட்டு போகிறதுக்காகவும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்லலைனாலும் நான் வருவேன், நீங்கள் உங்களை பற்றியும் தெரியும், முருகனை பற்றியும் தெரியும், உங்கள் கல்யாணத்துக்கு நாங்கள் வராமையான்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே முத்துவும் வராரு. உடனே என்ன வித்யா இங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, உடனே அங்கே கல்யாணத்துக்காக பற்றி இங்கே வித்யா சொல்லி பேசிகிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வருவோன்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே விஜயா வராங்க. வித்யாவை பார்த்த விஜயா யோசிக்கிறாங்க, என்ன ரோகிணியோட ஃப்ரெண்டு இங்கே வந்து முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ரோகிணி கிட்டலாம் இவ பேசணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, என்னடி அந்த ரோகிணியை பார்க்க வந்தியான்னு கேட்க, நான் எதுக்கு உங்கள் மருமக ரோகிணியை பார்க்க வரணும், முத்து மீனாவை பார்த்து பேசிட்டு என் கல்யாணத்துக்கு கூப்பிடலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நீ அந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு தானே, எதுவும் பிரச்சனைனா கூட ரோகிணி உன் வீட்டுக்கு தானே வருவா, இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ரோகிணி நல்லவளே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அவளை என் ஃப்ரெண்டாக வச்சிருக்கிறது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் இனி அவ கூட பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்து என் கல்யாணத்துக்கு கூட ரோகிணியை கூப்பிடணும்னு வரல, முத்து மீனா இருந்தால் போதும்னு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் இதை கேட்டுட்டு ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. அந்த சமயம் அங்கே மனோஜும் ரோகிணியும் ரூம்லேருந்து வராங்க. இங்கே இப்படி வித்யா பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு உடனே மனோஜும், பார்த்தீங்களாமா ரோகிணியோட ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படி வித்யா மாறிட்டாங்கன்னு, இங்கே ரோகிணிக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவையான உடனே வித்யா கிட்ட போய் பணத்தை கேட்டது கூட தர முடியாதுன்னு அந்த பேச்சு பேசி அனுப்பியிருக்காங்க. ஏன் வித்யா அப்படி செஞ்சீங்க? இதே உங்களுக்கு ஒரு தேவைன்னா ரோகிணி எவ்வளோ உதவி செஞ்சுருக்கா, உங்கள் அம்மா கூட ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, பண உதவி தேவைன்னு நீங்கள் என் கடையில் வந்து அழுதிங்கல்ல, அப்போ ரோகிணி தானே உங்களுக்காக என்கிட்ட பணத்தை கேட்டு வாங்கி கொடுத்தா, மறந்துட்டீங்களா? என்கிட்ட 1 லட்ச ரூபா பணம் கடனாக வாங்கினீங்க, அந்த பணத்தை கூட பெருசாக என் ஃப்ரெண்டுக்காக வாங்கின பணம், அதை நீங்கள் கேட்காதீங்க மனோஜ்னு சொன்னா ரோகிணி. இப்படி உனக்கு சப்போர்ட் பண்ண ரோகிணியை நீ இப்படி அவமானப்படுத்துறதுலாம் தப்பு தானே அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது வித்யா இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, அப்படி உன் பொண்டாட்டி உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை ஏமாத்திருக்கா, அதையும் இத்தனை நாள் உண்மைன்னு நம்பிட்டு இருக்கியே மனோஜ், உன்னை சொல்லி என்ன என்ன பிரயோஜனம்? இந்த குடும்பத்தையே ஏமாத்தின ரோகிணியை இன்னும் மருமகளாக வச்சுட்ருக்கீங்கல்ல, அது உங்கள் தப்பு தான். அதுக்குன்னு என்னை ஏமாத்துனா நான் எதுக்காக ரோகிணி கிட்ட பேசணும், ஏன் என் ஃப்ரெண்டாக வச்சுருக்கணும்? உங்களை மாதிரிலாம் என்னால் மறுபடியும் மறுபடியும் ரோகிணி கிட்ட ஏமாறவே முடியாது அப்படின்னு வித்யா ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்க, உடனே இங்கே ரோகிணி, அதான் நீ சொல்லிட்டெல்லாம் என்கிட்ட பேச மாட்டேன்னு, அப்புறம் எதுக்கு ஏன் வீட்டுக்கு வந்தேன்னு கேட்க, இது என்ன உன் வீடா? உன்னை பார்க்கவா வந்தேன்? நான் முத்து மீனாவை பார்க்க வந்தேன். என் கல்யாணத்துக்கு அவங்கள கூப்பிடலாமேன்னு வந்தேன். நீ தான் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. அதுலேயும் மனோஜ் பேசினா இருப்பாரு, நான் அவர்கிட்ட பணத்தை கடனாக வாங்கினேன்னா இன்னும் நீ உண்மையை சொல்லலையா ரோகிணின்னு கேட்குறாங்க வித்யா. உடனே மனோஜ், என்ன உண்மை? நீ கடன் வாங்கிட்டு இப்போ என்னவோ ஒன்றும் செய்யாத மாதிரி ரோகிணி கிட்ட கேள்வி கேட்குறியா? ஆமாம், நீ உங்கள் அம்மாவுக்காக ரொம்பவே முடியலன்னு கடன் வாங்கினல்ல, அந்த பணத்தை எப்போ திருப்பி தரப்போற? இல்லை நீ என்ன ஏமாத்தணும்னு நினைக்கிறியா? பணத்தை தரக்கூடாதுன்றதுக்காக தான் ரோகிணி ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்தியா? நல்லா ஏமாத்துற வித்யா, இதெல்லாம் கல்யாணம் ஏற்படலாம் வேற உனக்கு அப்படின்னு வந்த வித்யாவை அவமானப்படுத்துகிற மாதிரி மனோஜ் பேசும்போது ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வித்யா ஏற்கனவே நம்ம மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா. மனோஜ் வேற நான் தான் அந்த பணத்தை வாங்கி செலவு செஞ்சேன்னு புரிஞ்சுக்காம இப்படி வித்யா கிட்ட பணத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்காரே, இதில் வேற விஜயாத்தை என்ன சொல்ல போகிறாங்களோன்னு யோசிக்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, அதானே பார்த்தேன், ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா மட்டும் எப்படி நல்லவளவா இருக்க போறா? ரோகிணி மாதிரி ஏமாத்துறவளாக தான் இருப்பா மனோஜ். அதான் உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்கும்போது உங்களெல்லாம் கூப்பிடாம அதுவும் ரொம்ப நல்லவங்களா இருக்கிற முத்து மீனாவை கூப்பிடணும்னு வந்திருக்கா, அப்படி தானே வித்யான்னு சொல்ல, என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனால் நான் உங்கள் மருமக ரோகிணி மாதிரிலாம் யாரையும் ஏமாத்தலை. முத்து மீனா உண்மையாகவே நல்லவங்க தான். அவங்கள பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? தப்பு செய்கிற ரோகிணிக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறத விட நல்லவங்களா இருக்கிற முத்து மீனா கிட்ட பேசுகிறது தான் சந்தோஷம்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லை மனோஜ், தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பணத்தை நான் ஏமாற்றி வாங்கவும் இல்லை, செலவு செய்யவும் இல்லை, அந்த பணத்தை திருப்பி தர வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பொண்டாட்டி ரோகிணி தான். என்ன ஏதுன்னு அவகிட்ட கேட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு நீங்களும் உங்கள் அம்மாவும் தேவையில்லாமல் என்ன ஏதாவது தப்பாக பேசினா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா நான் ஒன்றும் இந்த வீட்டோட மருமகளுக்கு கிடையாது. மீனா ரோகிணி எப்படி உங்கள் அம்மா சொல்கிற எல்லாத்துக்கும் பொறுமையாக அமைதியாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் நான் அமைதியாக இருக்க மாட்டேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மனோஜ். அப்போ கூட உங்கள் பொண்டாட்டி ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்காக தான் ஏன் அம்மாவுக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு நான் ரோகிணிக்காக பொய் சொன்னேன். ஆனால் இந்த ரோகிணி இன்னும் அந்த பணத்தை திருப்பி தரல போல. என்னதான் எல்லாத்துலேயும் மாட்டி விட்டுட்டு பொறுமையாக அமைதியாக ஒன்றும் செய்யாத மாதிரி நிற்கிறா பாருங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க வித்யா. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாத மீனாவும், வித்யா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் யாருக்கும் ஒன்றும் புரியல. நீங்கள் மனோஜ் கிட்ட 1 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கீங்களா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அது இருக்கட்டும், நீங்கள் உங்கள் அம்மாவுக்காக வாங்கினீங்களா இல்லை ரோகிணிக்காக வாங்கி கொடுத்தீங்களா? இதில் எதுதான் உண்மை? ஏன் கேட்குறேன்னா நீங்கள் என்னென்னவோ சொல்கிறீங்க, ஆனால் ரோகிணி அமைதியால் இருக்காங்க.
வேண்டாம் வித்யா, எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம். உங்கள் கல்யாணத்துக்கு நானும் முத்துவும் கண்டிப்பாக வந்துடுவோம். நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க. அப்புறம் என் அத்தை பேச ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, எல்லாரையும் அவமானப்படுத்துவாங்க. அந்த மனோஜாவது பரவாயில்ல, என் அத்தையை பற்றி உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா கிட்ட. அதுக்குடனே வித்யாவும், மீனா நீங்கள் வேணும்னா அவங்களுக்கு பயப்படலாம், நான் எந்த தப்பு செய்யலையே. தப்பு செஞ்சாதான் பயப்படணும், தலை குனிஞ்சு நிற்கணும். தப்பு செஞ்சுட்டு எல்லாரையும் ஏமாத்துற ரோகிணியே இந்த வீட்டில் மருமகளாக சந்தோஷமாக இருக்கும்போது என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். ரோகிணி உண்மையை சொல்லு, நான் என் அம்மாவுக்காக மனோஜ் கிட்ட கடன் வாங்கினேன்னா அந்த பணத்தை நான் தான் செலவு செஞ்சேனா? சொல்லு ரோகிணி, இப்பயாவது உண்மையை சொல்லு. நான்லாம் உன் மாமியார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க முடியாது. இன்னைக்கு இத்தனை பேர் முன்னாடி என் பணத்தை கொடுன்னு மனோஜ் கேட்டிருக்காரு. முருகனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதே மாதிரி பணத்தை கேட்டு முருகன் முன்னாடி வந்து மனோஜ் நின்னாருன்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நீ மற்றவங்கள ஏமாத்துறதுக்கு நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? முருகனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அது மட்டும் இல்லை, முருகன் என்னை தப்பாக நினைப்பாரு. இப்போவே உண்மையை சொல்லிடு. நீ தான் உன்னுடைய அம்மாவுக்காகவும் உன் பையனுக்காகவும் அந்த பணத்தெல்லாம் ஏமாற்றி மனோஜ் கிட்டேருந்து வாங்கினேன்னு நீ சொல்கிறியா, இல்லை நான் உண்மையை சொல்லட்டுமான்னு இங்கே வித்யா கோவத்தில் சொன்ன உடனே ரோகிணி வேண்டாம் வேண்டாம், நீ எதுவுமே சொல்லாத, நீ சொன்ன வரைக்கும் போதும்னு சொல்கிறாங்க. வித்யா அப்படி சொன்னதை கேட்டுட்டு, இரு இரு, நீ என்ன சொன்ன? ரோகிணியோட அம்மாவுக்கும் ரோகிணியோட பையனுக்குமா? எனக்கு ஒன்றும் புரியல. ரோகிணிக்கு தான் அம்மாவே இல்லையே, நீ யாரை பற்றி பேசுகிற அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே அண்ணாமலையும், ஆமாமா வித்யா, ஏதோ ஒரு பெரிய உண்மையை நீயும் ரோகிணியும் மறைச்சிருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் என்னன்னு தெரியல. கண்டிப்பாக ரோகிணி அந்த உண்மையை சொல்ல மாட்டா. நீயாவது தெளிவாக சொல்லுமா, இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் உன்னை தான் தப்பாக நினைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வரப்போகுது, உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இப்போவே நீ வந்து உன் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் ரோகிணியை பற்றி தெரிஞ்ச எல்லாத்தையும் நீ சொல்லிடு. அதுதான் எங்களுக்கும் நல்லது உனக்கும் நல்லதுன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டும், நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், அதான் அண்ணாமலை அப்பா சொல்கிறது தான் சரி. இனியும் ரோகிணியை பற்றின உண்மையை மறைச்சா வீடு தேடி வந்து எல்லாரும் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, அதெல்லாம் எனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எனக்கும் முருகனுக்கும் கல்யாணமாக போகிறது ரோகிணிக்கு நல்லா தெரியும். எனக்கு தெரியாமல் ரோகிணி முருகன் கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தை கேட்டிருக்கா. ஏற்கனவே நான் கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த பணத்தை தராமல் ரோகிணி இந்த மாதிரி எனக்கு தெரியாமல் முருகன்கிட்ட ஃபோன் பண்ணி பணம் கேட்டதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏற்கனவே ரோகிணி கிட்ட நான் பேச மாட்டேன்னு திட்டிட்டேன். ஆனால் இப்போ இந்த நிலைமையில் நான் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் மனோஜ் என்னை இப்படி பேசினதுக்கப்புறமா நான் பொறுமையாக இருக்க முடியாதுல்ல. எல்லாரும் என்னையுள்ள சந்தேகப்படுறீங்க. ஏன்னா இத்தனை நாள் ரோகிணியோட ஃப்ரெண்டால் இருந்திருக்கேன். அப்போ நானும் அவளை மாதிரி ஏமாத்துவேன்னு நீங்கள் நினைக்க தானே செய்வீங்க.
எனக்கும் ரோகிணியோட வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ரோகிணி நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவளும் கிடையாது. அவள் ஏற்கனவே அவளுக்கு கல்யாணமாகி கிறிஷ் தான் ரோகிணியோட பையன். முத்து மீனா அப்பப்போ கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் இங்கே கூட்டிகிட்டு வருவாங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மா தான். தான் வாழ்க்கையை பற்றின உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி ஏமாத்துனதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. அதனால் ரோகிணிக்கு இந்த வீட்டில் கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் இல்லை. அதனால் விஜயாத்தைக்கு அவங்க மனசை மாற்றுறதுக்கு நகை வாங்கி கொடுக்கறது, சேலை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணுன்றதுக்காக வெளியிலையும் நிறையா கடன் வாங்கி வச்சுருக்கா. அது மட்டுமா, அந்த சிட்டிக்கிட்ட வேற 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கா இந்த ரோகிணி. இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு எனக்கு உண்மை தெரிஞ்சிருந்தும் சொல்லக்கூடாதுன்னு நான் ரோகிணி வாழ்க்கைக்காக அமைதியாக இருந்தேன். ஆனால் ரோகிணியாலேயே பிரச்சனை வரும்போது நான் எதுக்காக பொறுமையாக இருக்கணும் தான் இப்போ உண்மை எல்லாத்தையும் சொல்கிறேன். ரோகிணி என் ஃப்ரெண்டு, அவள் நல்லவளாக தான் இருந்தா. ஆனால் என்னைக்கு மனோஜை கல்யாணம் பண்ணாலோ தன்னுடைய வாழ்க்கைக்காக எல்லாரையும் ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, கடன் வாங்குறதுன்னு ஒவ்வொரு விஷயமா அவள் செய்கிறது இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாதபடிக்கு எல்லாத்தையுமே மறைச்சிட்ருக்கா. சொல்லப்போனால் தான் வாழ்க்கைக்காக மற்றவங்கள ஏமாத்துறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறா இந்த ரோகிணி. ஆனால் ரோகிணியால் என் வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாது. சொல்லப்போனால் என் அம்மாவுக்காக நான் மனோஜ்கிட்ட எந்த பணமும் வாங்கலை. ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னேன்ல, அந்த கிறிஷ் படிப்புக்காக தான் இங்கே வந்து ரோகிணி அங்கே இங்கேன்னு பணம் கேட்டால் யாரும் தரலன்னு உடனே எங்கள் அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லி நான் பணம் வாங்குற மாதிரி வாங்கி அந்த பணத்தை ரோகிணி தான் பயன்படுத்தியிருக்கா. சொல்லப்போனால் அந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் பக்கத்தில் தான் ஒரு இடத்துல ரோகிணி தான் தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான செலவையும் கொடுத்துட்ருக்கா. இப்படிப்பட்ட ரோகிணியை பற்றின உண்மை இன்னும் எத்தனை நாள் தான் வந்து மறைச்சி வைக்க முடியும்? சொல்லப்போனால் அந்த ரோகிணியை நீங்கள் நம்புறதை விட மீனா முத்துவை நம்புறது ரொம்பவே நல்லது அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப கோவமாக ரோகிணியை முறைக்கிறாங்க. ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த வித்யா என் மேலே உள்ள கோவத்தில் இப்படிப்பட்ட உண்மையை சொல்வான்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் இந்த உண்மை தெரியவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ இப்படி எல்லார் முன்னாடியும் தான் கல்யாணத்துக்காக மீனா முத்துவை பார்க்க வந்துட்டு என்னை பற்றி சொல்லி மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு ரோகிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜும், ரோகிணி அழுகாத, வித்யா சொல்கிறதெல்லாம் உண்மையா? வித்யா வேற யாரும் இல்லை, உன் ஃப்ரெண்டு தானே, அவ பொய் சொல்வாளா? நீ என்னையும் ஏமாற்றி 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கி உன் பையன் படிப்புக்காக செலவு பண்ணியா? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? அந்த கிறிஷ் தான் உன் பையனா அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் ரொம்ப கோவமாக அழுதுட்டுருக்க ரோகிணியை கேள்வி கேட்க உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, நான் அப்போவே நினச்சேன் இந்த பார்லலமா ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிறாங்க, அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு. ஆனால் வித்யா மூலமாக இப்படி ரோகிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும்னு நானே எதிர்பார்க்கல. ஏன் பார்லலம்மா, ஏற்கனவே கல்யாணமான நீங்கள் ஏன் இந்த உண்மையை மறைச்சிங்க? கிறிஷ் ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு அம்மாவாக இருந்திருந்தா கூட நீங்கள் நிம்மதியாக இருந்திருக்கலாம். மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் சந்தோஷமாவா இருக்கீங்க?
எங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துறது, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறதுன்னு, அதுவும் உங்களை கண்டுக்காத இந்த மனோஜ்காக இந்த வீட்டில் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறீங்க. உங்கள் அம்மாவையும் அந்த கிருஷையும் பார்த்துக்கிட்டு அந்த வீட்டில் நல்லா நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு இந்த வீட்டில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஆனால் இப்படிப்பட்ட பொய் சொன்ன நீங்கள்லாம் சாதாரண ஆளே இல்லை. உங்களெல்லாம் நான் என்னமோ நினச்சேன், இப்படி ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. போதும் முத்து, வீட்டில் எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்க, நீங்களும் இப்படிலாம் பேசாதீங்க. நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு மீனா முத்துன்னு நீங்கள் ரெண்டு பேரும் தான் நினைக்கிறீங்கன்னு நினச்சேன். ஆனால் வித்யா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே வித்யா, என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டல அப்படின்னு கேட்கும்போது, போதுண்டி, நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி, நான் என்னவோ பொய் சொல்லிட்டு இருக்க மாதிரி பேசுகிற. நீ தாண்டி என் வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு வந்த. இப்போ கூட நான் உண்மையை சொல்லலைன்னா இன்னும் இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டே தானே இருந்திருப்ப. நீ தான் உன் வாழ்க்கைக்காக மற்றவங்கள ஏமாத்துற ஒரு ஆள். நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல. இப்போ எனக்கு கல்யாணமாக போகுது, உன்னால் பிரச்சனை வந்தால் நான் என்ன செய்யறது? மனோஜ் வீடு தேடி வந்து பணத்தை கேட்டால் நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? நீ செய்கிற தப்புக்கெல்லாம் நானும் துணையாக இருந்த வரைக்கும் போதும். இனி உனக்கு நான் ஃப்ரெண்டே இல்லை. அப்புறம் உண்மையை சொல்கிறது தானே சரி. மீனா முத்து நேர்மையாக இருக்கிறதுனால தான் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஆனால் நீ பொய் சொல்லி ஏமாத்துனதுனால மனோஜ் கூட கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்க. உன்னை விட மீனா முத்து ரொம்ப நல்லவங்க, அதான் உன்னை பற்றின உண்மையை சொன்னேன். இதில் என்னடி தப்பு இருக்குது, நீ ஏண்டி என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. உடனே அண்ணாமலை, ஆமா ரோகிணி, வித்யா உண்மையை சொல்லலைன்னா எங்களுக்கு எதுவுமே தெரிய வந்திருக்காது. நீ உன் ஃப்ரெண்டு மேலே கோவப்படுறதெல்லாம் தேவையில்லாத வேலை. பாத்தியா விஜயா, நீ என்னவோ ரொம்ப நல்லவன் நினச்ச இந்த ரோகிணியை, ஆனால் பொய்க்கு மேலே பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாற்றி எப்படியெல்லாம் செஞ்சுருக்கான்னு மனோஜோட வாழ்க்கையை பற்றி விஜயா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லை, அதான் ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஜயாவும் அப்போ பணம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒருவேளை இந்த வித்யா கூட பொய் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏங்க பணம் கொடுக்கணும் உங்கள் பையனுக்கு? பணத்தை வாங்கினது உங்கள் மருமக ரோகிணி, அவகிட்ட கேட்டு வாங்குங்க. எனக்கும் ரோகிணிக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. ரோகிணி என்னை தேடி வரவும் கூடாது, ரோகிணி என் ஃப்ரெண்டும் கிடையாது. அதை தெளிவாக சொல்லிட்டு போகிறேன். மீனா முத்து, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். இந்த ரோகிணி விஜயான்னு எல்லாரும் பேசின பேச்சால் உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சு. எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது. முத்து மீனா நீங்கள் தான் முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். ரோகிணி வேற யாரும் வரவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வித்யா அங்கேருந்து உண்மையை சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே மனோஜ் விஜயான்னு ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. உனக்கு அம்மா இருக்காங்க, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு, அதை பற்றிலாம் சொல்லாமல் ஏண்டி மறைச்ச? என் பையனுக்கு நானே உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டியேடி. உன்னை நம்பி நான் ஏமாந்துட்டேன். போனா போது மனோஜாவது சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினச்சேன். ஆனால் இப்போ உன்னெல்லாம் இந்த வீட்டில் தங்க வைக்கிறதே தப்புன்னு எனக்கு புரியுது. உன் ஃப்ரெண்டு வித்யாவே நீ நல்ல ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லி உன்னை பற்றின உண்மையை சொல்லிட்டு இனி என் வாழ்க்கையில் வராத வழியில் வராதன்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டா. நீ இந்த வீட்டில் இருந்தால் நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
உன் ஃப்ரெண்டு பணம் வாங்கினதா சொல்லி மனோஜை ஏமாத்திருக்கிறியே, அசிங்கமா இல்லை? உன் பையன் படிக்கிறதுக்கு மனோஜ் பணம் கொடுக்கணுமா? உன் அம்மாவுக்கு தேவையான பணத்தெல்லாம் நீ சம்பாதிச்சு கொடுத்துட்ருக்க. அப்போ நல்லா பொய் சொல்லி ஏமாத்திருக்க. அப்போ எனக்கு கொடுக்குற பணம்லாம் எப்படி வருது? நீ என்ன சொன்னாலும் என்னால் நம்ப முடியாது போல. இனி உன்னை நம்ப நான் தயாராக இல்லை. உன் ஃப்ரெண்டு ரொம்ப தெளிவாக முடிவெடுத்துட்டா, நீ அவ கூட இருந்தால் அவளுக்கு நல்லது நடக்காதுன்னு. அதே மாதிரி இந்த வீட்டில் நீ இருந்தால் என் பையன் மனோஜுக்கு எந்த நல்லதும் நடக்காதுடி. இவ்வளோ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டில் நீ இருக்கணும்னு நினச்ச அவ்வளவுதான். மனோஜ் நீ ஏன் சொல்லு, இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கணுமான்னு கேட்கும்போது வேண்டவே வேண்டாமா, என்னை ஏமாத்தி நம்ம குடும்பத்தை ஏமாத்தின இந்த ரோகிணி எனக்கு வேண்டவே வேண்டாம். ரோகிணியை பேசாம வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க. இனி ரோகிணி என்ன சொன்னாலும் அதுவும் பொய்யாதான் இருக்கும். இவளை எந்த ஒரு நம்பிக்கையில நம்புறதுமா? முடியவே முடியாது. மீனா முத்து உண்மையை சொன்னப்ப ரோகிணி என்னெல்லாம் பேசினாமா, அவங்களால உண்மை தெரிஞ்சிருச்சு விஜயாத்தை என்கிட்ட பேசாம இருக்கிறாங்கன்னு. உன்னையும் உங்களையும் என்னையும் எவ்வளவோ தப்பா பேசியிருக்கா. அப்போ கூட என்னை ஏமாத்தின ரோகிணி ஏமாத்திருக்கான்னு தெரியாம என் கூட ரோகிணி இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு ரோகிணியை பற்றின உண்மை எல்லாம் வித்யா மூலமாக தெரிஞ்சதுக்கப்புறமா இனி எதுக்காகமா நான் வந்து இந்த ரோகிணி கூட இருக்கணும்? ரோகிணி வேண்டாமா, பேசாமல் ரோகிணியை நான் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடு செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்கம்மா. எனக்கு இனி வாழ்க்கையே வேண்டாம், நான் தனியாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லி அழுதுகிட்டே ரொம்ப கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு மனோஜ். இங்கே முத்து மீனான்னு எல்லாரும் ரோகிணி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இப்படி கிறிஸ் தன்னுடைய அம்மாவுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். தன்னுடைய அம்மா தான் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் உங்கள் பையனை பற்றி யோசிக்க மாட்டீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டீங்க. அது எப்படி ரோகிணி? உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறது சரிதான், உங்களை பற்றி உங்கள் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்கல்ல, அதான் நீங்கள் நல்லா ஃப்ரெண்டே இல்லைன்னு வித்யா சொல்லிட்டு போயிருக்காங்க. இனியும் இந்த வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே அசிங்கப்படுவீங்க போலன்னு மீனா திட்டுறாங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் இப்படி கேள்வி கேட்கும்போது ரவி சொல்கிறாங்க, ரோகிணி அண்ணி இப்படி நீங்கள் ஏமாத்துவீங்கன்னு நான்லாம் நினைக்கவே இல்லை. நீங்கள் வந்ததுக்கப்புறமா தான் மனோஜ் இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறமா தான் என் அண்ணன் மனோஜோட வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்குது. இனி என்ன சொல்லனே எனக்கு தெரியல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க அண்ணாமலை சொல்கிறாரு, போதுமா ரோகிணி, இனி உன் பையனையும் உன் அம்மாவையும் பார்த்துக்கோ. இங்கேருந்து எங்களுக்கு பிரச்சனை செய்யாத. உன்னை நம்பி இந்த வீட்டில் நாங்கள் இருக்க முடியாது. அதனால நீ மற்றவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ தெரியாது, நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை ரொம்பவே உறுதியாக சொல்லிட்டு இங்கே தன்னுடைய ரூமுக்கு போக ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போகாமல் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. இதை தாங்கிக்க முடியாத விஜயாவும் குடும்பத்தை ஏமாற்றி என் பையன் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு ஏடி, உன்னெல்லாம் நம்புன என்ன நீ தலகுனிய வச்சுட்டல, இனி இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கின விஜயா ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு, சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. விஜயா அத்தை மனசை மாத்துறதுக்கு அந்த முருகன் கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கி அந்த சிட்டிக்கிட்ட தான் நகையை வேற வாங்கியிருக்காங்க. இந்த ரோகிணி அவங்க செய்கிற எதையும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறதும் இல்லை. அவங்களுக்கு ரொம்ப தைரியம்தான். இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு ரோகிணிக்கு நல்லாவே தெரியும்ல. அப்புறம் எதுக்காகங்க இவங்க இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க இந்த ரோகிணி? சொல்லப்போனால் ரோகிணி செஞ்ச தப்புக்கு நானாக இருந்தால் கூட அவங்கள வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். ஏன்னா ரோகிணி திருந்துற மாதிரியே இல்லைங்க. நல்ல வேளை வித்யா வந்து இந்த உண்மையை சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்காக எவ்வளோ உண்மையவோ வித்யாவும் மறைச்சாங்க. ஆனால் மனோஜ் பேசின பேச்சாலையும் விஜயாத்தை பேசினதாலையும் அவங்களால தாங்கிக்க முடியாமல் உண்மையை சொல்லிட்டு போயிட்டாங்க. இனி ரோகிணியோட நிலமை தான் என்ன ஆகுமோ தெரியல. ரோகிணி தான் உண்மையை மறைச்சாங்கன்னா அவங்க அம்மாவாவது நம்மளை பார்க்குறப்ப உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுருக்கலாம். ரோகிணியும் அவங்க அம்மாவும் திட்டம் போட்டு தான் இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க போல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சது தப்பு தானே? விஜயாத்தைக்கு அப்போ கோவம் வரதானே செய்யும். திருந்தாத ரோகிணி இந்த வீட்டில் இருக்கிறத விட இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் ரொம்ப நல்லது போல அப்படின்னு ரோகிணி செஞ்ச தப்பாலையும் அவங்க மறைச்ச உண்மையாலையும் விஜயா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. என்னை பற்றின உண்மை வித்யாவால் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. எல்லாரும் கோவமாகவும் இருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க.